வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பக்தர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் மலர்களின் ஆன்மீக சக்தியை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். நம்முடைய இறை வழிபாட்டில் மலர்கள் முக்கிய இடம் பெறுகின்றன. அவை மென்மையாகவும் சூட்சமமாகவும் இருக்கின்றது. ஆன்மீக சக்தியை பெற்றுக்கொள்ளும் தன்மையுடையதாக இருக்கின்றது. தெய்வீக ஸ்ரீ அன்னை சுமார் அவர் நிறைய மலர்களுக்கு தமிழ் பெயர் சூட்டி இருக்கிறார். மலர்கள் ஸ்ரீ அன்னை கிட்ட நம்ம வச்சு பிரார்த்தனை செய்யும்போது மலர்கள் நம்மளோட பிரார்த்தனை விரைவில் நடக்க மலர்கள் தூது செல்லும் என்று சொல்லப்படுகின்றது. பூஜைக்கு அதனால்தான் மலர்களை நம்ம சாற்றுகின்றோம். மலர்கள் சாற்றுவதனால் நம்மளோட பிரார்த்தனை அனைத்துமே நிச்சயமாக உண்மையான பிரார்த்தனைகள் கைகூடும். பூ தன்னலமற்றது. சிவந்த நாகலிங்க பூ பார்த்தீங்கன்னா சிவன் உள்ளே இருக்கிற மாதிரி மேலே நாகம் கொடை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சிவந்த நாகலிங்க பூக்கு சுபிஷம் தரும் பூ என்றும் செல்வ வளம் தரும் பூ என்றும் சொல்லப்படுகிறது. தன்னலமற்ற சுபிஷம் தரும் பூ என்றும் செல்வ வளம் தரும் பூ என்றும் சொல்லப்படுகிறது. மல்லிகை தூய்மையையும் ரோஸ் சரணாகதியையும் கொடுப்பதாக சொல்லப்படுகின்றது. காகித பூ பொதுவாக நமக்கு பாதுகாப்பை தரும். நம்ம இந்த மாதிரி பூக்களை வைத்து நம்ம பிரார்த்தனை செய்கிறதுனால நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே விரைவில் சரியாகும். ஆன்மாவை அழைப்பவர்களுக்குள் பாதுகாப்பு மலர் பிரபலமானது. மக்கள் எங்காவது இன்டர்வியூ போகிறாங்க, வெளியூருக்கு பயணம் போகிறாங்க, தெரியாத இடத்திற்கு போக வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்படும் போது அவங்களுக்கு காகித பூ பாதுகாப்பு கொடுக்கும். ஸ்ரீ அன்னைக்கு காகித பூவை சாற்றி அந்த பூவை நம்ம அவங்க கையில் கொடுத்து அவங்க பர்ஸ்லேயும் இல்லை அவங்க கொண்டு போகிற பேக்கில் வச்சுக்கலாம். இல்லை நம்ம கடிதமும் இல்லை மணி ஆர்டரும் அனுப்பும்போது ஆசிரமத்தில் இருந்தும் ஸ்ரீ கர்மயோகி ஐயா கிட்ட இருந்தும் எங்கே அனுப்புகிறோமோ அங்கிருந்து நமக்கு பதில் கடிதம் வரும் பொழுது அதில் முக்கால்வாசி பாதுகாப்பு மலர் காகித பூ தான் அவங்க அனுப்புவாங்க. ஒவ்வொரு பூக்கும் 360 நாட்கள் பலன் உண்டு. அதனால அந்த பூ கூட நம்ம எப்பவுமே பர்ஸில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து பூக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அந்த மதருக்கு பிடிச்சதே பூக்களும் குழந்தைகளும் அன்பும், அவ்வளோதான். அவங்களுக்குன்ட்டு தனி வழி, நல்ல வாழ்க்கைக்கு உகந்த வழிகளை சொல்லியிருக்காங்க. அதுவே நம்ம ஏற்று அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்தோம்னா நம்மளோட பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஒரு அன்பர் வந்து நாகலிங்க பூவை வந்து ரொம்ப வருமானம் கம்மியாக இருக்குது, நமக்கு போதிய வருமானம் இல்லை என்று அந்த நாகலிங்கம் பூவை வரவழைச்சு அவர் வந்து மதருக்கு தொடர்ந்து வச்சு தொடர்ந்து எல்லா நாட்களிலும் அந்த பூக்களை வச்சு மதர்கிட்ட தன்னோட நிலைமையை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தார். நாளடைவில் அவரோட பொருளாதார நிலை வந்து உயர்ந்தது. அவருக்கு பண வரவு ஏற்பட்டது. நல்ல பலன் அவருக்கு வந்து கிடைத்தது. திடீர்னு அவரோட வருமானம் திடீரென்று அதிகரிக்க தோன்றியது. ஒரு வருடத்திலேயே அவர் வீடே வாங்கிட்டாரு. இது உண்மைங்க. உண்மையாக நாகலிங்க பூவை நம்ம வச்சு பிரார்த்தனை செய்யும்போது நிச்சயமாக நமக்கு பண வரவு ஏற்படும். நம்மளுடைய பண கஷ்டங்கள் அனைத்துமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அந்த பண கஷ்டத்தை போக்கி பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மலரை மானசீகமாக நினைத்து சமர்ப்பித்து வழிபட்டு வந்தால் அதே பலனை அடைய முடியும். மன சோர்வு என்பது எல்லோருக்கும் பொதுவானது. சாமந்தி பூ, அந்த பூவை வச்சு நம்ம மதர்கிட்ட பிரார்த்தனை செய்யலாம். உடல் நோய் இருக்கிறவங்க வந்து வாடாமல்லியை வச்சு பிரார்த்தனை செய்யலாம். வாடாமல்லி வந்து 2-3 நாள் வரைக்குமே வாடாமல் இருக்கும். நோய் எனக்கு உடம்பு சரியில்லை என்பதை மதர்கிட்ட தெரிவித்து அந்த ஏற்ற மாதிரி பூக்கள், வாடாமல்லி பூக்கள் வச்சு நம்ம பிரார்த்தனை செய்கிறதுனால நம்மளுடைய உடல் நலம் தேரும். அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க ஸ்ரீ அன்னை ஐயும் ஸ்ரீ பகவான் அரவிந்தரும். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரமத்தில் அவ்வளோ பூக்களும் பூத்து குலுங்கும். பூக்களை வந்து அவங்க செடியெல்லாம் ஆசிரமத்தில் மதர் முன்னாடியெல்லாம் அவங்க வந்து பராமரிப்பில் தான் அங்கே வந்து செடி, அங்கே இருக்கிற ஆசிரமத்தில் இருக்கிற செடி மரங்கள்லாம் அவங்க பராமரிப்பில் இருந்தது. மதர் வந்து அந்த பூக்களோட பேச சொல்கிறாங்க. ஏற்கனவே நான் பதிவு இட்டிருக்கேன். பூக்கள் வந்து காய்க்காமல் இருக்கும், பூக்காமல் இருக்கும். செடிக்கு வந்து உயிர் இருக்குங்க. நம்ம ஏதாவது ஒன்று போய் செடிக்கு வந்து நமக்கு அதுக்குரிய உரத்தை கொடுத்து அதுக்குரிய தண்ணியை கொடுத்து நான் வந்து பூஜைக்கு தான் பயன்படுத்துகிறேன், நீ தயவுசெய்து நல்லா வளர்ந்து எனக்கு பலனை கொடு, நான் உனக்கு வேண்டியதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு அன்பாக சொன்னால் அந்த செடி வளரும் என்று ஸ்ரீ அன்னையே சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.